வணக்கம் மக்களே. சாயங்காலம் ஆறு மணி பத்து நிமிஷம் ஆச்சு. தக்காளி அறுவடை பண்ணுறோம் பாருங்க. அடுத்தது கத்தரிக்காய் அறுவடை பண்ணுறோம். ஒரு கையில் வீடியோ எடுக்கணும், ஒரு கையில் பறிக்கணும். பச்சை மிளகு பறிக்கிறோம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆனனால சாயங்காலமே பறித்து காலையில் சமையலுக்கு வச்சுருந்தா தேவைப்படுமா, அதுக்காக தான் சாயங்காலம் வந்து பறிக்க வ வந்திருக்கோம். இங்கே எந்த தக்காளிலையும் தக்காளி சிவத்து நிற்கி வெண்டையில் வெண்டைக்காய் பறிக்கிறோம். பாருங்க, அறுவடை பண்ணுறோம். இது வந்து காராமணி, ரெண்டு நெட்டப்பயிறு. இங்கே ஒரு வெண்டைக்காய், இங்கே ஒரு ரெண்டு வெண்டைக்காய் பாருங்க, தெரியுதுங்களா? ரெண்டு வெண்டைக்காய். இங்கே ஒரு கட்டைப்பயிறு. சுற்றி சுற்றி பறிக்கணுமா? பச்சை மிளகாய், பச்சை மிளகா மனம் போல் நிற்கி பறித்து பறித்து யாருக்காவது கொடுக்கறதுக்காக தான் பறிக்கியது. கத்தரிக்காய் எல்லாம் பறிச்சிருக்கிறது நாளைக்கு சமையலுக்கு பண்ணுறதுக்காக. பச்சை மிளகு யாருக்காவது வேணுமான்னு கேட்டு கொடுக்கணும். பச்சை மிளகு கத்தரிக்காயில் எங்களுக்கு தேவைக்கு போக மிச்சம் உள்ளதை கேட் தேவை உள்ளவங்களுக்கு கொடுக்கணும். பாருங்க, நிறைய பச்சை மிளகாய். ம் பெருசு பெருசாக வளர்ந்து பழுக்க தொடங்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி எங்கள் நாங்கள் போடுற ஃபுல் வீடியோ யாரும் பார்க்குறதில்ல. ஃபுல் வீடியோவும் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாயங்காலம் இன்னைக்கு அறுவடை பண்ண பாருங்க. கத்தரிக்காய், பச்சை மிளகு, வெண்டைக்காய், பூ இவ்வளவும் இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கோம். பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.